Hi viewers, welcome back our channel. இன்னும் நம்ம வந்திருக்க இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Nagercoil டு Marthandam போகிற மெயின் ரோட்டில் இருக்கிற AJ CARS தான் வந்திருக்கோம். இங்கே இருக்க கார் கலெக்ஷன் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க.
2011 மாடலு, ரெண்டு ஓனரு, 1.80 கேட்குறாங்க.
இதோட ஓனர் சார்?
ரெண்டு ஓனர், ரெண்டு ஓனர்.
இதோட இன்டீரியர் பார்த்துடலாம். இந்த காரோட டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே நியூ டயர் தான் போட்டிருக்காங்க. லைவாக பார்க்குறவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
Hyundai i10, 2010 model, Era, ரெண்டு owner, AC, power steering, power window, ரெண்டு டோர் பவர் விண்டோ, சென்ட்ரல் lock. நான் ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு, பேக் ரெண்டு ஏர் கண்டிஷன்.
இந்த காரோட இன்டீரியர் பார்த்துக்கலாம் வாங்க. எல்லாமே லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க.
2011 model, Honda City, full option, மூணு ஓனர், 3.75 கேட்குறாங்க. நாலு புது tyre, AC, power steering, power window, central lock, நல்ல லெதர் சீட்டு, 62,000 kilometre, company service. 2009 Innova G4, AC, power steering, power window, central lock, FC 29 வரை கரண்டாக இருக்குது. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குது. நாலு புது டயர், நல்ல ஃபுல் கண்டிஷன், லெதர் சீட்டு நான் போட்டு.
இது எவ்வளோ சார் கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
ம்?
எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு சார்?
ஒன்று 220, company service.
Top அப்போசர் எல்லாமே நீட்டான கண்டிஷனில் தான் இருக்குது.
Swift Dzire full option, ZXi plus, button start வாரது. 2016 மாடலு, ரெண்டு ஓனர், 71,000 கிலோமீட்டர், கம்பெனி சர்வீஸ், நாலு புது tyre, AC, power steering, power window, central lock, button start வார்த்தா. நல்ல சர்வீஸ், but full condition, company service. விலை 5.50. விலை வந்துட்டு 2.60 கேட்குறாங்க, கொஞ்சம் முன்ன பேசிடலாம். ஹுண்டாய் சாண்ட்ரோ, 2008 December, 2009 registration, AC, power steering, power window, central lock, ஒரே ஓனர், மார்த்தாண்ட நம்பரு, நாலு புத்து டயரு, எஃப்சி எல்லாம் ஃபுல் இன்சூரன்ஸு, நல்ல கம்பெனி சீட்டு பக்கவாக இருக்குது. விலை வந்துட்டு 2 ரூபா கேட்குறாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன பேசிடலாம். கிலோமீட்டர் 59 ஓடி இருக்கு. 2014 ஸ்விஃப்ட்டு, மாருதி ஸ்விஃப்ட்டு, ஒரே owner, AC, power steering, power window, central lock, VXI, company service, single owner. விலை 4.50 கேட்குறாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன பேசிடலாம். சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸ், நாலு புத்து டயர்.
2021 model Eeco, 13,000 kilometre, company service, ஒரே ஓனர், நாலு புது tyre, AC power air bag, AC air bag war type, 5 seat, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர். விலை வந்து 5.20 கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசிடலாம். நாலு அல்டோ 800 2014 மாடல், ஒரே owner, AC power steering power window, ரெண்டு ரெண்டு டோர் பவர் விண்டோ, ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு அரை கண்டிஷன், இன்சூரன்ஸு கிடையாது. 2.70 கேட்குறாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன பேசிடலாம்.
இன்சூரன்ஸ் மட்டும். ஆ, போடு போடு.
61,000 கிலோமீட்டர், ஒரே ஓனர், இன்டீரியர்லாம் பக்கா வரையும் கம்பெனி சீட்டு.
போடு. இந்த தேய்ச்ச மாதிரி செட்டில் ஆகாது.
டொயோட்டா கம்பெனியோட ஃபார்ச்சுனர் ஒன்று பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் பிடிச்சது. இதோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம் வாங்க.
Fortuner 2012 new shape, full option, 4x4, live insurance full, 11ஆம் மாதம் வரை இருக்குது ஃபுல் இன்சூரன்ஸு. நாலு புது டயரு, வண்டி ஃபுல் கண்டிஷன், நல்ல லெதர் சீட்டு, பெரிய டச்சு ஸ்க்ரீன் டிவி போட்டிருக்காங்க. இன்டீரியர்லாம் பக்காவாக இருக்குது. சீட்டெல்லாம் லெதர் சீட்டு பக்காவாக இருக்குது. கிலோமீட்டர் 259, கம்பெனி சர்வீஸு, செகண்ட் ஓனர். வண்டி நல்ல தெளிவாக இருக்குது. 100க்கு 100 பீஸு. மார்த்தாண்ட அட்ரஸ்லாம் இருக்குது வண்டி. விலை வந்து 12.75, 12.75 கேட்குறாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன பேசிடலாம்.
2015 model Wagon R VXI, ஒரே ஓனரு, நாலு புது டயரு, கம்பெனி சர்வீஸு, 72 ஓடி இருக்குது, single owner, AC, power steering, power window, VXI. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும், சீட்டு பக்காவாக இருக்கும், நாலு புது டயர் போட்டிருக்காங்க, நல்ல தெளிவான பீஸு. விலை வந்துட்டு 3.85 கேட்குறாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன பேசிடலாம். ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸ். 2015 Swift Dzire, ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸ், 62,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு, நாலு புது டயரு, VXI, silver colour, நல்ல லெதர் சீட்டு, கம்பெனி சர்வீஸு, ஒரே ஓனர். 4.90 கேட்குறாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன பேசிடலாம். 2011 ஓமினி, மூணு owner, Marthandam number, blue colour, 2011, நாலு புது டயரு, 1.75 கேட்குறாங்க. மூணு ஓனர், கொஞ்சம் முன்ன பின்ன பேசிடுறான். வண்டி தெல்லாம் தெளிவாக இருக்கும், 100க்கு 100 பீஸ்.
ஃபைனலாக இங்கே இருக்கிற கார் கலெக்ஷன் எல்லாமே பார்த்துட்டோம். வீடியோவில் கேட்ட ரேட்லேருந்து எல்லாமே நெகோஷியேட் பண்ணி தரேனே சொல்லிட்டாரு. கார் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு ஃபோட்டோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.